ஆமென். ஏ.எஸ்.எம்.டி நியூ ஆங்லிக்கன் செனாட் வருகின்ற நடைபெற இருக்கின்ற மக்களவை பொது தேர்தலை குறித்து எங்களுடைய நிலைப்பாடுகள் குறித்தும் நாங்கள் ஏற்கனவே பத்திரிகையாளர் சந்திப்பில் எங்களுடைய பொதுச் செயலாளர் டேனியல் சக்கரவர்த்தி ஐயா அவர்கள் பிப்ரவரி 29ஆம் தேதி தன்னுடைய முழு ஆதரவை அன்று தெரிவிக்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை முழுமையாக இந்தியாவில் இருக்கிற அனைத்து திருச்சபைகளும் அதுக்கான பணிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இருப்பினும் குறிப்பாக சொல்ல வேண்டால் தமிழகத்தை குறித்து இந்த மாதத்தில் 9ஆம் தேதி மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் வருகையில் விமான நிலையத்தில் அவர்களை வரவேற்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்தது. அவரை சந்திக்கவும் வாய்ப்பு கிடைத்தது. அவரை சந்திக்கப்பட்டது. அந்த சந்திப்பை குறித்தும் எங்களுடைய நிலைப்பாடுகளை குறித்தும் கிறிஸ்தவர்களுடைய பாதுகாவல் எப்படி இருக்கும் என்கின்ற உண்மைத்தன்மையை தெளிவுபடுத்த வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருப்பதனாலே இந்த பத்திரிகையால் இருக்கிற உங்கள் ஊடகத்தில் உங்கள் அனைவரையும் அழைத்து இன்று நாங்கள் மனப்பூர்வமாய் ஒரு சில வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நாங்கள் ஆசைப்படுகிறோம். நன்றி.
ஆதரவு தெரிவிக்கிறீங்க?
இல்லை, எதுக்காக இல்லை, பிஜேபி என்ற எதுக்காக ஆதரவுன்றதை விட நான் உங்களோட 5 ஆண்டுகளாக பயணித்து கொண்டிருக்கிறோம். இதுவரை எங்களுடைய பேராயத்தினுடைய வளர்ச்சியில் எந்த இதுலேயும் குறைவுகள் கிடையாது. எங்களால் எந்த ஒரு கிறிஸ்தவர்களுக்கும் எந்த ஒரு இடத்துலையும் இடர்பாடுகள் கிடையாது. ஊழியத்தை பொறுத்தவரையும் நெருக்கடிகள் கிடையாது. அதனால் மீண்டும் இந்த பாரத பிரதமர் வருவதற்கான வழிவாசல் அதிகமாக இருக்கும் என்ற கருத்து பணி கருதியும் மீண்டும் இவரே வந்தால் இன்னும் அதிக அளவு எங்கள் ஊழியத்தை ஆண்டவருடைய செய்தி எடுத்து சொல்ல வாய்ப்பாக இருக்கும் என்று கருதி எங்களுடைய ஆதரவை நாங்கள் தெரிவிக்கிறோம்.
இப்போ இந்து தேசமா மாற்றுறதுக்காக தான் எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க கிறிஸ்தவ மக்களுக்கு வந்து ஆதரவா இருக்காங்கன்னு சொல்றீங்க. ஏற்கனவே இஸ்லாமியர்களுக்கு இந்த பாபர் மசூதி இடிப்பு, அதுக்கப்புறம் இப்ப ராமர் கோயில் கட்டின இதுல இருந்து எல்லாமே வந்து சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் சொல்றேன், எங்களுக்கு எந்த ஒரு சர்ச்சைக்குரியான விஷயமும் எங்களுக்கு இல்லை. கிறிஸ்தவர்கள் என்பதுக்கு கிடையாது. நீங்கள் இன்னும் நல்லா வலியுறுத்தி சொல்ல வந்து இந்து ஆகும், இந்து ஆகும் என்கின்ற வார்த்தை தான் இருக்கிறது.
எங்கேயும் அச்சுறுத்தல் இல்லைன்னு சொல்றீங்க தமிழ்நாட்டுல?
எங்களுடைய பேராயத்தை உட்பட்ட திருச்சபைக்கு அச்சுறுத்தல் கிடையாது.
இல்ல, அவங்க
தனிப்பட்ட சொல்றீங்க. பொதுவா வந்து ஒரு கிறிஸ்துவ அமைப்புகள் நிறைய இருக்கு. எல்லாருமே வந்து கிறிஸ்துவத்தை தான் தழுவி பண்ணுறீங்க. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு மட்டும் தனியா நீங்க வந்து சுயநலத்தோடு தானே அதை சொல்றீங்க.
இல்லை இல்லை, சுயநலம் இல்லை. எல்லாருமே அது பொதுநலமாக கருதி செயல்பட்டால் கிறிஸ்தவன் வெளிப்பட்டிருக்கோம். இன்னைக்கு
சென்னிமலையில, ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில ஒரு 3 மாசத்துக்கு முன்ன இந்து முன்னணி என்ற பேர்ல பிஜேபியினர் வந்து தாக்குதல் நடத்தி, ஒரு வயசானவர் அவர் தாக்குதல் நடத்தி அவரை வந்து அடிச்சு துன்புறுத்துனாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு 20-25 பேர் வந்து தாக்குனாங்க. ஆனா அதுக்கான இதை இது வரைக்குமே வந்து பிஜேபியோ இந்து முன்னணியோ யாருமே எதுவுமே ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கல. ஆனா அதுக்கு பின்னாடி அந்த ஊர்ல போயிட்டு நூத்துக்கணக்கான பேர் போய், ஆயிரக்கணக்கான பேர் போயிட்டு அந்த சென்னிமலையில அந்த சர்ச்சி இருக்கிற அந்த சரௌண்டிங்ல பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்பட்டதாக போன சட்ட ஒழுங்கெல்லாம் கெட்டது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியாதா?
எங்களுக்கு நல்லா தெரியும், சென்னை மலை ஈரோடு மாவட்டத்தில் நடந்த விஷயத்தை ஊடகத்தாக இருக்கிற உங்களுக்கு தான் தவறுதலாக வந்திருக்கு. அங்கே நடந்த விஷயம் என்னன்னா, ஒரு மனைக்காக நடக்கப்பட்ட பிரச்சனை அது, மதத்துக்காக நடக்கப்பட்ட பிரச்சனை அது கிடையாது. சென்னீர்மலை நான் நேராக சென்றிருக்கேன். ஈரோடு மாவட்டத்தில் எங்களுடைய பேராயர் ஜோஸ்வா ஐயா இருக்கிறாரு. அவரை நேரில் சந்தித்தோம், அதை பற்றி விசாரித்தோம். அவர் அதுக்காக போராடின என்னோட விளக்கத்தை சொன்னார். அதுக்கப்புறம் அதை பற்றி ஆலோசிக்கும் போது அவர் சொன்னார், ஐயா இது வந்து மனையாக வந்தது, அங்கே இருக்க குறிப்பிட்ட சமுதாயம் எங்களுக்காக இருக்குது என்று சொல்லியிருக்காங்க. நீங்கள் எங்களுக்கு இதை முன்னெடுத்து இதுக்கு சட்ட ரீதியாக நாங்கள் வழக்கு பதிவு செய்யப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. வழக்கு அவங்க யார் துன்புறுத்தினார்களோ அவர் மேல் வழக்கு செய்யப்பட்டிருக்கிறது, வழக்கு நிலுவையில் உள்ளது.
ஐயா, இப்ப நார்த் இந்தியாவில பாத்தீங்கன்னா ஒரு சர்ச்சை வந்து இடிச்சு அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் அடிச்சு சர்ச்செல்லாம் எரிக்க வச்சாங்க.
நார்த் இந்தியாவில் எந்த மாநிலம்?
நாக்பூர்.
நாக்பூர். நாக்பூரில் எந்த ஸ்தாபனம்? ஏன்னா நான் இல்லை ஒரு நிமிஷம், நீங்கள் பேசுறது ஒன்றும். ஸ்தாபனம் என்பது பல இருக்குது. நீங்கள் தடி எடுத்தவன் எல்லாமே தண்டல்காரனாக இருக்கிறான், பைபிள் எடுத்தவன் எல்லாமே நாளை காலையில் போய் நின்னோன்னு பேசிட முடியாது.
இல்ல, இயேசுவை கும்பிடுறாங்க அப்படின்னா
எனக்கு ஒரு நிமிஷம். இயேசுவை தான் கும்பிட்றாங்க. இயேசுவை வந்து இதே இது இன்னைக்கு இங்கே இருக்கிற திராவிடமே ஒரு பொய்யான செய்தியை பரப்பணும்னா ஒரு பைபிளை கையில் வச்சுருந்தா போதும், ஒரு துண்டை போட்டால் பிஜேபின்னு சொல்லிடுவாங்க. நீங்கள் நாக்பூரை எல்லாம் குறித்து பேசும்போது சம்பந்தப்பட்ட எந்த கிறிஸ்தவ அமைப்பாது ஒரு மாநிலத்தில் இருக்கிற ஒரு முதல்வரை சந்திக்கிறதோ, ஒரு மாவட்டத்தில் போய் ஒரு கலெக்டரை சந்திக்கிறதோ, ஒரு எஸ்பியை சந்திக்கிற நிலை கிடையாது. இது வந்து ஜனநாயக நாடு, நம்முடைய கடமை அது. நான் பைபிளை தூக்கிட்டேன், நான் உடனே போயிட்டேன், ஒன்று ஆர்எஸ்எஸ் தான் அடிக்குது, பிஜேபி தான் அடிக்கின்ற ஒரு குற்றச்சாட்டுக்கு மட்டும்தான் இன்னைக்கு பதில் சொல்லின்னு இருக்கிறோம். நீ சென்னீர் மலையை குறித்து ஐயா அவ்வளோ அழகாக சொல்லும்போது இந்த சூழல் எனக்கு தெரியும், நான் நேரில் போய் சென்றவன். அங்கே என்ன ஆயிடுச்சுன்னா மனைகளுக்கு சண்டை.
இவர் சொத்து வாங்கியிருக்காரு, இடம் வாங்கியிருக்காரு, இடத்தில் உள்ள பிரச்சனை, அங்கே இருக்கிற சமுதாயத்தில் உள்ள பிரச்சனை. இதை ஏன் எடுத்துட்டு வந்து கிறிஸ்தவத்தில் சொல்கிறீங்க? அவர் இயேசு கும்பிட்டார், இயேசு அடித்தார். இயேசு கும்பிட்டவங்களை யாரும் அடிக்கலை. அங்கே எடுக்கப்பட்டது இடம் பிரிக்கப்படுகிறது, சூழல்கள் எடுக்கப்படுகிறது, தெளிவுபடுத்த முடியல. ஐயா ஒரு கிறிஸ்தவன் கோவிந்தசாமியாக இருந்தோம் ஆரோக்கியசாமி ஆகிட்டான், அவன் அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன தவறான ஒரு செய்திகள் அதை பரப்பக்கூடாதுன்றது தான் இப்போ உங்களுடைய ஊடகத்தின் வாயிலாக இது சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க எங்களுக்கு என்ற சுயநலம் கிடையாது. எங்களை போல இருக்கின்ற குருமார்கள், பேராயர்கள், செனாடில் இருக்கிற ரெவரண்டுமார்கள் எல்லாமே கண்ணியத்தோட அரசாங்கத்தோட அனுமதி கேட்டு எதுவும் செய்திருந்தால் இந்த மாதிரி எந்த ஒரு சட்ட ஒழுங்கு வராது.
99% கிறிஸ்துவர்கள் திராவிட கட்சிகள் வந்து, நான் திமுக சொல்றது, அதிமுகவோ திமுகவோ இல்ல வேற அமைப்புகளுக்கு சப்போர்ட் பண்றாங்க, அவங்கள தான் அவங்க ஆதரிக்கிறாங்க.
ம் சரி, கண்டிப்பாக.
1% 99.9 வச்சுங்க, அந்த 0.101ல வந்து நீங்க என்ன சாட்சி போறீங்க?
ம் சந்தோஷம். இப்போ சொல்கிறேன், திராவிடம் எல்லாமே பண்ணுறாங்க, கரெக்ட். 21 வேட்பாளர் அறிவித்தார் திராவிட மாடல் என்று சொல்லி ஆட்சி அமைத்து கொண்டிருக்கிற ஐயா, நான் ஒரு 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 நிமிஷம் நான் சொல்றேன்.
இல்லையா, அவர் சொன்னது திமுக ஏரியா
நான் திராவிடம்னு சொல்றேன். திராவிடம் மாடல் சொல்லுகிறவர் அவர் தான், எடப்பாடி சொல்லலை வாயில.
இல்ல, அவரும் வந்து திராவிட கட்சி தான், அவரும் திராவிட
ஒரு ஒரு நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷம் சொல்றேன். நான் சொல்றதை நீ ஒன்றும் கேட்கல. நீங்க கேட்ட கேள்விக்கு நான் முழுமையாக பதில் சொன்னாதான் அடுத்த கேள்வி உங்களால் எழுப்ப முடியும். நீங்கள் சொன்னீங்க 99% கிறிஸ்தவர்கள் ஆதரிக்க நினைத்து பார்க்கக்கூடாத ஒரு வேட்பாளரை கூட அறிமுகப்படுத்தப்படாத ஒரு திராவிடத்தை என்ன சாதிக்க போறாங்க? 21 பேர் அறிவிச்சிட்டார் வேட்பாளர். 21 பேர்ல ஒரு வேட்பாளர் கிறிஸ்தவர் உங்களால சொல்ல முடியும்? எடப்பாடி அறிவிச்சிருக்காரு, ஒரு கிறிஸ்தவர் உங்களால் அடையாளம் காட்ட முடியுமா? இந்து என்று சொல்லி பாரதிய ஜனதா என்கின்ற ஒரு கட்சி இந்துவா தான் வரப்போகுது, உங்களை நான் எதிரி, எனக்கு வெறும் 0.5% தான் இருக்க சொல்லப்படுற அவங்க இன்னைக்கு எங்களுக்கு வட சென்னையில் பால் கனகராஜ் என்கின்ற எங்களுக்கு என்று குரல் கொடுக்க ஒரு வேட்பாளரை ஒரு தேர்வு செய்து வச்சிருக்காங்களே. அப்போ நாங்கள் அதை பார்ப்போமா இதை பார்ப்போமா? இங்கே திராவிடம் கிடையாது சார். எங்களுக்கு என்று கிறிஸ்தவர்களுக்கு குரல் கொடுக்க போவது யார்? ஏன் இது வந்து திராவிடத்துக்கு தெரியாதா? நம்மளை 99% நம்மளை ஆதரிக்கிறாங்களே, நம்ம தானே சிறுபான்மையினுடைய காவலர்கள், அவங்கள பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் நம்ம தானே இருக்கணும்னு சொல்லுகின்ற தலைவர்மார்கள் ஏன் கிறிஸ்தவர்களை புறக்கணிக்கிறார்கள்?
தஞ்சாவூர் மாவட்டத்துல ஒரு பள்ளி, அந்த பள்ளியில ஒரு லாவண்யா ஏதோ ஒரு பேர், அந்த பெண் அந்த விஷம் வச்சு அவங்க சித்தியோட இது கொடுமையை செத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது உண்டு.
ம்
ஆனா அந்த ஒரு விஷயம் என்ன பண்றாங்கன்னா, பிஜேபி அதை பெரிய அளவுல கொண்டு போறாங்க. ஏன்னா அந்த பள்ளி வந்து பாரம்பரியமான பள்ளி, அது 100 வருஷம் சொல்றாங்க பள்ளி. அந்த பள்ளியோட கெட்ட பேர் உண்டாக்குறதுக்காக இதே பிஜேபியோட தலைவர் அண்ணாமலை ஒரு பெரிய சதி திட்டம் தீட்டி அங்க போயிட்டு ஒரு பெரிய பிரச்சனையே பண்றாங்க.
விஜயசாந்தி எல்லாம் வராங்க. அது எதுக்கு? அந்த பிரச்சனையை பெருசாக்கிறதுக்கு. ஆனா கடைசியில் பார்த்தா எப்படின்னா, அந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு இந்து முன்னோடி ஆள் அவரே பிளாக்மெயில் பண்ணி பேசுறாரு, இது மாதிரி பண்ணணும். இன்னொருத்தர் பேசுறாரு, என்னன்னு பேசுறாரு, நான் வந்து பெரிய அளவு பண்ண போறேன், இது பெரிய அளவு கொண்டு போயிட்டு நான் பிரச்சனை பண்றேன், இந்த பிரச்சனை இல்லாம இருக்குன்னா நான் சொல்றதை நீ கேட்கணும். அதுக்கு அவர் என்னவோ சில கண்டிஷன் போடுறாரு. ஏன்னா பணம்ன்ற கூட போடுறாரு, பணம் கூட வாங்கணும்னு போடுறாரு. அது வந்து வந்துருச்சு. எது அந்த அவங்க பேசின பதிவுகள் எல்லாமே வெளியில வந்துருச்சு. கடைசியில் அந்த ஆளை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாங்க. ஸோ இந்த மாதிரி
பார்க்கறது மத்தியில் ஆளுகின்ற பாரத பிரதமரை தான் நாங்கள் பார்க்குறோமே தவிர மதத்தை எங்கள் கண்கள் மூடி இருக்கு. எங்கள் கண்கள் திறந்தது எங்களுக்கு ஒரு பாரத பிரதமர். நீங்கள் சொல்கிற திராவிட அரசு என்று சொல்லிக்கிட்டு இருக்கிற திராவிடத்தோடு இருக்கிற 99 பேர் சொல்லுகிறவர்கள், அவர் போய் இன்னைக்கு பாரத பிரதமர் ஆக முடியுமா? தமிழகத்திலையும் பாண்டிச்சேரியும் சேர்த்து 40 இதுலேயும் அவங்க முழுமையாக வெற்றி பெற்றாலும் அவர்கள் பாராளுமன்றத்தில் போய் எந்த கிறிஸ்தவர்களுக்காக ஒரு குரல் கொடுத்தார்கள்? இப்போ நீங்கள் கேட்ட அதே கேள்வி, தஞ்சை மண் என்பது திராவிடத்துக்கு சொந்தமான மண். ஏன் அந்த தலைவருக்கு இது தெரியாதா? இது ஒரு அரசியல் பண்ண முடியாதா? ஏன் அவர் எந்த இடத்தில் யாருக்காக எப்போது இடத்துல போய் குரல் கொடுத்திருக்கிறார்? 99% திராவிடத்தை தான் ஆதரிக்குது என்று முழுமையாக இருக்கும்போது அப்பேற்பட்ட திராவிட தலைவர்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? ஆனால் இனிமேல் அதுக்கு வாய்ப்பு கிடையாது. இனிமேல் நீங்கள் கேட்குற மாதிரி எவ்விதத்திலும் முழுமையாக இருந்து நாங்கள் எதிரணியிலிருந்து செயல்படும். இது மாதிரி நாக்பூர் இல்லை, ஜார்க்கண்ட் இல்லை, ஒரிசால இல்லை, மத்திய பிரதேசத்தில் இல்லை, யூபியில் இல்லை, எங்கே நடந்தாலும் அதுக்கான பணிகள் செய்ய தயாராக இருக்கு.
ஒரிசாவில் ஒரு பாதிரியார.
ஆஸ்திரேலியாவில் இருந்தோ, யூகேல இருந்தோ, அமெரிக்காலேருந்து எந்த வெள்ளைக்காரர் வந்தாலும் என்னுடைய ஆண்டவருடைய வார்த்தை தான் நான் பேச வருகிறேன் என்று விசுவாசம் சொல்லி வருகிற தைரியம் யார் இருக்கிறோ அவங்க மட்டும்தான் இந்தியாவுக்கு வரணும். வரவங்க எல்லாம் தன்னுடைய உல்லாச பறவை என்று இருக்கிற பயணத்துக்கு தான் வருகிறார்கள் தவிர ஒரு குற்றம் முழுவதும் தன்னை மறித்து கொண்டு வருகிறார்கள். நான் வெளிச்சத்துக்கு வாங்கன்னு சொல்கிறேன், எல்லாரும் வாங்க. வருகின்ற முடிந்ததுக்கப்புறம் அடுத்த இது 4ஆம் தேதி ஜூன் 4க்கு அப்புறம் 5க்கு அப்புறம் தெரியும் யார் பிரதமர் என்று. அது யாராக இருந்தாலும் அவர் பக்கத்தில் நாங்கள் நின்று முழுமையாக வெளிச்சத்துக்கு வாங்க, இருட்டில் வராதீங்க. நீங்கள் இருட்டில் வந்து உதவி செய்யாதீங்க. அது நரேந்திர மோடியாக இருந்தாலும் சரி, ராகுல் காந்தியாக இருந்தாலும் சரி, மம்தா பானர்ஜியாக இருந்தாலும் சரி, மாயாவதியாக இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு பாரத பிரதமர் யார் இருக்கிறாரோ அவர்களிடம் நாங்கள் கொடுக்குற கோரிக்கை எங்களுக்கு அதுதான். இப்போ வெளியிலேருந்து எல்லாம் சுற்றுலா தான் வராங்க சார். இன்றைக்கி இங்கேருந்து போகிறவங்களாம் சுற்றுலா தான் போகிறாங்களே தவிர, இன்றைக்கி வந்து அதே பால் தினகரன் அவர்களுக்கு நம்ம இலங்கைக்கு போயிருந்தார். அவர் வந்து வேதத்தை அறிவிக்கிறேன்னு சொல்லி அவர் போல, அவர் திருப்ப அனுப்பப்பட்டார். ஏன் அனுப்பப்பட்டார்? அவர் ஒரு பயணத்துக்காக போனார். ஆனால் அங்கே மீட்டிங் ஏற்பாடு பண்ணியிருந்தது. இந்த மீட்டிங் பேசும் இதில் நீங்கள் ஏன் அந்த அனுமதி சொல்லி வரமாட்டீங்க? அதனால தான் அவர் வந்து பண்ணப்பட்டார். உங்களுடைய ஊடகத்துலேயும் எல்லா இடத்துலையும் வந்தது.
அதுக்கு சதி பண்ணதே வந்து தமிழ்நாடு பிஜேபி தான்.
இல்லை சார், இல்லை இல்லை சார், பரவல் இல்லை இல்லை பரவல் பேச்சில் ஆதாரம் இருந்தால் காட்டுங்க பார்ப்போம்.
பரவலா பேச்சே கிடையாது. உண்மையான ஆதாரங்கள் இருக்கு.
ரெண்டாவது பேசணும்னா வாய் இருக்கணும், 1000 பேசிடலாம்.
ஏன்னா சைட்ல
நான் வந்து இல்லை இல்லை ஐயா ஒரு நிமிஷம்.
மணிப்பூர் கலவரம் மணிப்பூர் கலவரத்துல அத்தனை பேர் பாதிக்கப்பட்டாங்க.
கிறிஸ்தவர்கள் அவங்க.
கிறிஸ்தவர்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மணிப்பூர்ல இஸ்லாமியர்கள் மட்டும் பாதிக்கப்படல, கிறிஸ்தவர்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால கிறிஸ்தவர்கள் அமைப்பே தமிழ்நாட்டுல வந்து நிறைய போராட்டங்கள் எடுத்திருக்காங்க. இப்போ என்னன்னா, நான் என்ன கேட்கறேன்னா, அத்தனை நாள் கழிச்சுதான் பாரத பிரதமர் மோடி வந்து குரல் கொடுத்தாரு, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு. ஏன் முன்னாடியே ஏன் அவர் சொல்லல? 108 நாட்களுக்கு அப்புறம் தான் இந்த நியூஸ் வெளியே வர ஆரம்பிச்சிச்சு. இணையதளம் மூலமா, சமூக வலைதளம் மூலமா வெளியே வர ஆரம்பிச்சிச்சு. அது வரைக்கும் வாய் மூடிட்டு இருந்த பாரத பிரதமர் ரொம்ப நாள் கழிச்சு தான் குரலே கொடுத்தாரு. இது வந்து பிரச்சனை பெருசுபடுத்தாதீங்க, இது வந்து பேசி முடிக்க வேண்டிய பிரச்சனை அப்படின்னு சொன்னாரு. ஏன் அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஏன் பேசல?
இல்லை, நாங்கள் அதை வந்து நியாயப்படுத்தி கேட்கல பிரதர். நடந்தது நடந்தவை தான். அதில் வந்து வருவேன்.
அதே மாதிரி வடகிழக்கு மாகாணங்கள்ல ஒரே
இல்லை, நீங்கள் கேளுங்க சார், நீங்கள் கேளுங்க.
இல்ல இது சொல்லிடுங்க.
இப்போ அது வந்து அவருக்கு வந்து வேதனை முதல் நாங்கள் தெரிவிச்சிட்டோம். இது அங்கே இருந்தது எல்லாமே என்னுடைய கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் தான். சிறுபான்மை என்றெல்லாம் நான் நினச்சி பார்க்கல. அது வலைதளத்தில் வரும்போது வேதனையாக இருக்கு. இதை பார்க்கும்போது இதையே ஃபார்வர்ட் பண்ணாதீங்கன்னு தான் எங்களுடைய இதை சொன்னோம். இது இப்போ இது போட்டபோது என் தங்கச்சியாக இருந்தாலும் என் அக்காவாக இருந்தாலும் என் அம்மா இருந்தாலும் இதே தான், இதை பண்ணாதீங்கன்ட்டு. ஆனால் பிரதமர் ஒரு இடத்துல பொறுப்பில் இருக்கிறார். அவர் எந்த சூழலில் இருந்திருக்கிறார்ன்றது அவருக்கு தான் தெரியும். ஆனால் எங்களுடைய கடிதத்தை யாருக்கு நாங்கள் அனுப்பணும்? முதல்வருக்கு அனுப்ப முடியுமா? அனுப்ப முடியாது. மத்திய அரசாங்கத்துக்கு எங்களோட இருக்கிற ஜான் பர்லா மினிஸ்டருக்கு நாங்கள் அனுப்பியிருக்கிறோம், வெளித்துறை அமைச்சருக்கு அனுப்பியிருக்கிறோம். எல்லா இதுவும் கேட்கும்போது நாங்கள் உரிய நேரத்துக்கு அங்கே வரணும்னா 6 மாதத்துக்கு அங்கே போக முடியாதுன்னு சொல்கிறாங்க. கலவரம் அப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. புரியுதா சார்? அங்கே இருக்கிற அமைச்சருடைய உதவியாளருடைய தலையை துண்டிக்கப்பட்டது. அவர் பிஜேபி தான், அவர் பிஜேபி தான். அமைச்சருடைய துணைவியாளர் உதவியாளராக இருக்கிறவருடைய தலை துண்டிக்கப்பட்டது. எல்லா இதுவும் பார்த்துட்டு தான் இருக்கும். ஆனால் இங்கே இருக்கிற ஊழியர்கள் இவ்வளோ ஆதரவு இருக்கு, எங்களுக்கு ஆதங்கம் அதிகமாக இருக்கும். இங்கே இருக்கிற ஊழியர்கள் அதை ஊதியமாக வைத்து மணிப்பர்ஸை நிரப்புறதுக்கு தான் அந்த மணிப்பூர் பிரச்சனையை கையில் எடுத்தாங்களே தவிர யாருமே தைரியமாக எடுத்து பாரத பிரதமரை முற்றுகையிட்டு பேசணும்னு சொல்லி ஒருத்தருக்கும் துணிவில்லை. இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே தன்னிச்சையாக சுயநலம் சுயநலம், எனக்கு இருக்கிற மாதிரி எனக்கு மேலே 1000 பேர் இருக்கிறான். ஒருத்தனு கூட எந்திரிக்க மாட்டேன்றான், உட்காந்து இருட்டில் இருக்கிறான், எந்த நேரத்தில் எவன் என்ன ஆகுன்ற பிரச்சனை இருக்கிறான். நான் பயந்து கொள்வதற்கு வரவில்லை. தவறாக இருந்தாலும் எழுந்து பேச துணிந்தவனாக இருக்கிறோம்.
வடகிழக்கு மாகாண
யார் ஆட்சி நடத்துறது? நாகாலாந்தில் முதல்வர் யார் சார்?
சொல்லுங்க சார்.
நீங்கள் சொல்லுங்கள். இவ்வளோ அழகாக கேட்குறீங்களா? சொல்லுங்கள்.
இல்ல இல்ல, நான் சொல்றேன், உங்களுக்கு கேட்கிறேன்.
இல்லை நீங்கள் இல்லை இல்லை நான் கேட்குறதுனால நீங்கள் பிஜேபி அங்கே நிற்கலன்னு சொல்லி அங்கே ஆட்சி.
ஆட்சி பண்ற பேரு சார், நீங்க சொல்லுங்க
நாகாலாந்து ஒன்று கூட்டணி கட்சி கொடுத்துருப்பாங்க, கூட்டணி தர்மத்தை கொடுத்துருக்கலாம்.
இல்ல, இந்த வாட்டி வந்து மாநில கட்சிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
அது இருக்கலாம் சார், அது அவங்களுடைய சார், அது வந்து கட்சிகள். இது நான் கட்சிகளை பற்றி பேசணும் வரல. கிறிஸ்தவர்
பாதுகாப்பா நான் கேட்டதுன்னா பாதுகாப்பா சூழல் எண்ணங்கள் வருதான்னு கேட்டேன்.
சார், ஒரே ஒரு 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 நிமிஷம் சார், ஒரே ஒரு நிமிஷம் சொல்கிறேன். பாதுகாப்புன்னு தமிழ்நாடை குறித்து நான் பேசலை, ஒட்டுமொத்த இந்தியா குறித்து. இன்னைக்கு நாங்கெல்லாம் கிறிஸ்தவர்கள். எங்களை போய் ஐயா நீங்கள் நாளைக்கே நீங்கள் ஜெருசலம் போய் குடியேறுங்கன்னு சொன்னால் எங்களுக்கு குடியுரிமை வந்து ஜெருசலத்தில் கொடுக்க மாட்டாங்க. அது முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கிங்க. யூதர்கள் நீ போடான்னு வெளியே அனுப்புவான். இந்தியாவில் முழு சுதந்திரத்தோட எந்த ஒரு கொத்தமை அடிமை இல்லாமல் கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் வந்து ஏதோ ஒரு இடத்துல நடக்கிற ஒரு சிறிய இதை எடுத்து அரசியலுடைய இதை எடுத்து நீங்கள் எல்லாத்தையும் பேசிட்டு அது பண்ணிச்சு அது பண்ணிச்சு பேசுறதில்ல. எங்களுக்கு தெரியும், நான் முழுமையாக சுதந்திரமாக இருக்கிறேன். இன்னைக்கு இந்தியன் இந்தியன் என்கின்ற உணர்வோடு இருக்கிறேன், தமிழன் என்கிற பற்றோடு இருக்கிறேன், திராவிடம் என்கின்ற வலிமையோடு நாங்கள் இருக்கிறோம். ஆனால் இது இருந்த தமிழக முதல்வருக்கு ஒரு கிறிஸ்தவனுக்கு ஒரு வாய்ப்பு தர வேண்டும், பாராளுமன்றத்தை பேச வேண்டும். ஏன் கொஸ்டின் வரல? ஏன் நினப்பு வரல? அவனுக்கு அடிமை தானே, அவனுக்கு கொத்தடிமை தானே, கண்ணை மூடி ஓட்டு போடுவானுங்களே, நம்மளை தானே ஆதரிக்கணுன்ற அந்த நிலையை மாற்றுவதற்காக தான் துணிச்சலாக பிப்ரவரி 29ஆம் தேதி நாங்கள் பத்திரிகையாளர் சந்தித்தோம். நாங்கள் கண்களை மூடி ஓட்டு போட்டது போதும், எங்கள் கண்களை திறந்து விட்டோம் சொல்றோம்.
சரிப்பா, திராவிட
எங்கள் ஜெபத்தை கேட்டு கர்த்தர் ஒரு நல்ல தேர்வு செய்வார். யாராக இருந்தாலும் பக்கத்தில் நிற்கிற தகுதி உள்ள திறமை உள்ளவராக நாங்கள் நிற்க துணிந்தவராக நாங்கள் இருக்கிறோம். மூலையில் போய் உட்கார மாட்டோம், மற்றவன மாதிரி ரூமில் உட்காந்துக்க மாட்டோம். புரியுதா சார்? 5 வருஷம் காத்திருக்கலான்னு காத்திருக்க மாட்டோம். அடுத்த நொடியே நான் டெல்லியில் இருக்கிறேன். ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் எண்ணும் போது நான் டெல்லியில் இருக்கிறேன்.
ஜூன் 6ஆம் தேதி சந்திக்கலாம் சார்.
ஜூன் 4ஆம் தேதி அங்கே இருக்கிறேன்.
நேர்ல ஃபர்ஸ்ட்.
புரியுதா சார்? அங்கே நிற்கிறேன். யாராக பிரதமர் என்று தேர்வு வருகிறதோ அவரை சந்திக்க முதல் வாழ்த்தாக என்னுடையதாக இருக்கும். அனைத்து கிறிஸ்தவனின் சார்பாகவும் இந்தியன் என்கின்ற உணர்வோடும் திராவிடத்திலிருந்து நான் வருகிறேன் என்கிற தமிழன் என்கின்ற பண்போடோடு நான் போக ரெடியாக இருக்கிறேன், வருகிறேன்.
திராவிடத்திலிருந்து வருகிறேன். ஓகே. அப்ப திராவிடத்தை நீங்க ஆதரிக்கிறீங்களா?
ஆமாம். இல்லை சார், நான் இல்லை இல்லை இரு சார், இல்லை சார், ஒரு நிமிஷம்.
இப்ப நீங்க தான் சொன்னீங்க திராவிடத்திலிருந்து வருகிறேன் என்ற தமிழ் சொல்றீங்க.
ஆமாம்,
அப்ப திராவிடத்திலிருந்து தமிழனாக வருகிறேன், அப்ப தமிழ்நாட்டிலிருந்து வரேன்னு சொல்ல வேண்டியதுதானே? அது எதுக்கு திராவிடத்திலிருந்து தமிழனாக வருகிறேன்னு சொல்றீங்க?
அதான் சார். இரு இல்லை இரு சார், ஒரு நிமிஷம் சார். தமிழ்நாட்டிலிருந்து தமிழன் என்கிற உணர்வோடு தான் வரேன்.
சார் நீங்க அப்படி சொல்லல, நீங்க அப்படி சொல்லல, நீங்க அப்படி சொல்லல சார்.
இந்தியன் இது இருக்கு. புரியுது சார்? சார் சார் திராவிடம்னா என்ன? நீங்கள் முதல்ல அது விளக்கம் சொல்லிடுங்க.
திராவிடத்தில் நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, திராவிடம் நீங்க சொல்லுங்க.
நீங்களே சொல்லுங்க, திராவிடம்னா என்ன? ஏன்னா இவங்க சொல்லியிருக்காங்க கொஞ்சம், அது கிடையாது.
இல்ல சார், திராவிடம் என்ன நீங்க சொல்லிடுங்க.
நீங்களே ஆ
ஆஃப் the ரெக்கார்ட சொல்றேன் சார், ஆஃப் the ரெக்கார்ட சொல்றேன். இதுல
நீங்க தான் சொன்னீங்க திராவிடத்திலிருந்து தமிழனாக வருகிறேன். இப்ப நீங்க தான் சொல்றீங்க.
திராவிடம் என்ன அப்படின்னு நீங்களே சொல்லுங்க.
அதுதான் சார், திராவிடத்திலிருந்து இங்கே சொல்லிட்டு இருக்காங்க திராவிட மாடல்.
அப்ப திராவிடம்னா தமிழ் தானே?
இல்லை சார், கேரளா, ஆந்திரா, கர்நாடகா எல்லாம் இருக்குது. அதில் இருக்க அந்த இதில் இருந்து இருக்கிறோம்.
நாலு சேர்ந்தது
நாங்கள் உறுதுணையாக தான் இருக்கிறோம், திணிக்கலை, வருகிறோம். தமிழன் இந்த இடத்துல வாங்கும்போது எனக்கு ஆதார் கார்டு கொடுத்தது அங்குவா இருந்தாலும் இங்கே நான் வரி கட்டுற தமிழனு தான் வரி கட்டிட்டு. புரியுதா சார்? இங்கே தான் நான் வாழ்ந்துக்கிறேன். தமிழ்நாட்டில் எனக்கு போய் கேட்டான்னு எங்கேருந்து வரீங்கன்னு சொன்னால் நான் தமிழ்நாட்டு சென்னையிலேருந்து வரேன்னு தான் நான் சொல்கிறேனே தவிர நான் ஆஸ்திரேலியாவிலேருந்து யூகேலேருந்து வந்தோன்னு நான் சொல்ல.
சார். இல்ல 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 இப்ப நீங்க என்ன சொன்னீங்கன்னா, திராவிடத்திலிருந்து தமிழனாக வருகிறேன் அப்படின்னு தான் சொன்னீங்க.
இல்லை சார், தமிழன் தான் சார், தமிழன் தான் வரேன். நான் இந்தியா வரேன்னு சொல்லியே, நார்த் இந்தியனாக வர்றேன்னு சொல்லியே, நார்த் இந்தியனாக வரேன்னு சொல்லியே.
மோடி தேசிய கட்சி.
ஐயா, நான் வந்து சொல்கிறேனே, தேசிய கட்சிகள் என்பது இப்பொழுது நாங்கள் கடந்த பார்வை 5 ஆண்டுகளாக அவர்களோட பழகிட்டு இருக்கோம். இன்று மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறார்களோ அவர்களோடு தான் எங்கள் கரம் இருக்கும் என்று சொல்றோம். நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. புரியுதுங்களா? நல்லா கேளுங்க. மக்கள் தான். இப்போ நம்ம சொல்லிட்டோன்ற சொல்லி நம்ம தீர்க்க தரிசனம் என்று சொல்லி இந்த இடத்துல இது நடக்குதுன்னு உங்களுக்கு நான் சொல்லலை. அவருடைய பார்வை பேசுகிற அளவு எங்களுக்கு அரசியல் கிடையாது. இப்போ நாங்கள் பேசிக்கொண்டிருப்பது அரசியல் கிடையாது. எங்களுக்குள்ள ஆதங்கள் இருக்குது. இப்போ அவரை சந்திக்கும் போது அவர் எப்படி எங்களோட அணுகுமுறைத்தார், நாங்கள் என்ன பதில் கொடுத்தார்ன்றது தான் எங்களுடைய இது. அவர் உறுதி தான் கொடுக்குறார். உறுதி கொடுன்னா எழுதி கொடுன்னு சொல்ல முடியாது. எழுத சப்போர்ட், I am the full support. இனிமேல் கிறிஸ்தவர்களுக்கு எவ்வித இடத்துல இருக்காது. இப்போ ஐயா சொல்கிற மாதிரி அதிகாரப்பூர்வம் ஆதாரமாக இருந்தால் எழுத்து மூலியமாக அது எல்லாத்தையும் செயல்படுத்த ரெடியாக இருக்கிறோம். இதை தான் பாரத பிரதமர் எங்களுக்கு உறுதி அளிச்சிருக்காரே தவிர நீங்கள் எப்படி ஏன்னா இருக்கிறது கேப் முடிஞ்சு போனால் 1.5 நிமிஷம் தான். 1.5 நிமிஷத்தில் பேசப்பட்ட வார்த்தை. இன்னும் வாய்ப்பு கிடைத்தால் இந்த பிரதமர் இல்லை, நம்ம தமிழகத்துக்கு 18வது ஒரு பிரதமர் வரதான் போகிறார். அந்த பிரதமரோடு அமர்ந்து இந்திய தேசத்தை குறித்து நாங்கள் பேச தயாராக இருக்கோம். எனக்கு அதிகமாக இருக்கிறது நார்த்து தான் சார். நார்த்தில் இருக்கிறவங்க எல்லாமே இங்கே இருக்க சவுத்துலேருந்து போனவங்க தான் அங்கே நார்த்தில் இருக்காங்க. அங்கே ப்ரேயர் பண்ணி அவங்கள இருக்க வச்சு இன்னைக்கு சிறையில் இருக்கிற வரை இருந்தவங்க எல்லாம் அவங்க தான். தென் மாவட்டங்களில் இருக்கிற நம்ம தமிழ்நாட்டு உள்ளவர்கள் எல்லாம் தான் அங்கே இருக்கிறாங்க. அங்கே போயிருந்து உருவாக்கப்பட்டது. இதை தான் வந்து மத மாற்ற சட்டம் அது மாதிரி நிறைய இடத்துல இருக்குது. 11 மாநிலத்தில் இருக்குது மத மாற்ற சட்டம். அந்த மத மாற்ற சட்டத்தையும் மீறி இன்னைக்கு இருந்து கொண்டு இருந்து சிறையில் வாடிக்கொண்டு இருக்கிறவர்கள் அவருடைய சூழல். இன்னைக்கு நாங்கள் எடுத்துட்டு போய் இதுவரை 322 பேர் விடுதலை இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு எடுத்துன்னு போய்கிற அனுப்புபவர்கள் அவர்களை விசாரிக்கிறவர்கள் யாரும் கிடையாது. ஒரு கிறிஸ்தவ சாப்பிடணும் அவங்கள அனுப்புறவங்க அவங்க விசாரிக்கணும், அவங்களை பாதுகாப்பான கருதி பண்ணணும், அவங்களுக்கு என்ன தேவைகள்ன்றதை பூர்த்தி செய்யணும். அது எதுவுமே பண்ண உடனே உடனே நம்ம அரசாங்கத்தை வந்து நம்ம குறை சொல்லக்கூடாது.
அவங்களுக்கு முன்பாகவே ஐயா இந்த இடத்துல இந்த மாநிலத்தில் இத்தனை பேர் சுவிசேஷத்தை சொல்ல புறப்பட்டு போகிறாங்க அப்படின்னு நீங்கள் அங்கே கொடுத்து, ஐயா இல்லை இல்லை இது தடை செய்யப்பட்ட பகுதி, இங்கே போகாதீங்கன்னா நம்ம அங்கே போகக்கூடாது. இல்லை நான் தடை செய்யப்பட்டதில் வீம்புக்கு நான் போவேன்ற மாதிரி தான் பிரச்சனை வருது. அந்த இடத்துல அன்பாக பேசி நாங்கள் இதை தான் செய்ய போகிறோம், இதை தான் பண்ண போகிறோம் என்று முறையான அனுமதி பெறாமல் போகிற இடத்துல தான் பிரச்சனை வருகிறது. எங்கள் பேராயத்தில் பிரச்சனை வராததுக்கு காரணம், நேற்று கூட ஒரு கிராமத்துக்கு போயிருந்தார், வேடந்தாங்கல் இருக்கு. போகும்போது ஒருத்தர் சொல்லிட்டு போகிறார், ஐயா இந்த இடத்துக்கு போகிறேன், இந்த இடத்துக்கு ஊழிய போகிறோம், இது பிரச்சனை இல்லாத இடம், சகலமாக தான் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் தஞ்சாவூரை பொறுத்தவரை இன்னொரு பெரிய கொத்தடிமை ஒன்று நடந்துட்டு இருக்கு. அங்கே ஆர்சி என்கின்ற ஒரு ஸ்தாபனம் இருக்குது. அங்கே இருந்து நீ கிறிஸ்தவனுக்கு ஒரு ஜெப கூட்டத்துக்கு நீ போனாவே அவனை தள்ளி வை என்று ஊரில் ஒதுக்கி வச்சிருக்காங்க. ஐயாவுக்கு தெரியல, ஒதுக்கி வச்சிருக்காங்க. அப்பேற்பட்ட குடும்பங்கள் அதிகம். இந்த வாட்டி எந்த அரசாங்கம் மாற்றி அமைத்தாலும் கிறிஸ்தவரை தலை நிமிர்ந்து என்னுடைய தலைமையில் முதலாளாக நின்று டெல்டா மாவட்டத்தில் உள்ள இந்த ஆதிக்கத்தை முதலில் ஒழிப்போம். இந்த ஆதிக்கத்தை முதலில் ஒழிப்போம். இதை வந்து நம்ம யாரும் இல்லை, முதல்வருக்கு முறையானது தெரியாமல் இருந்தால் முதல்வருக்கு கடிதத்தை கொடுப்போம். சிறுபான்மை கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. மாண்புமிகு தமிழக முதல்வர்கிட்ட நாங்கள் எடுத்து சொல்லி, அங்கே இருக்கிற கலெக்டர்கிட்ட சொல்லி ஃபார்வர்ட் பண்ணி அவரை வச்சுட்டு தான் இந்த நிகழ்வை நான் செய்வேன் என்று பேட்டியை கொடுத்தது.
Okay sir.
சரி சார், ரொம்ப நன்றி சார்.
Thank you.
என் பேர் ஜெய்சிங்.
லாஸ்ட் கொஸ்டின் சார், உங்க பேராயத்துடைய
ஐயா, எங்களுடைய குறிக்கோள் பேராயத்தினுடைய இதுன்றது வந்து சாலமன் தேவாலயம் கட்டுவதற்காக முயற்சி எடுத்திருக்கோம். அதுக்கு மத்திய அரசாங்கம் யாராக இருக்கிறார்களோ அவளிடம் அனுமதி வாங்கிட்டு தான் நாங்கள் கட்டுவோம் என்று சொல்றோம்.
உங்க பேர் சொல்லுங்க.
என்னுடைய பேர் K Jaisingh.
Okay sir.
Okay, thank you sir.
நன்றி.